அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஜும்மாவுடைய தினமாக இருப்பதால் ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய துவா என்னவென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துவா, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பி ஜஅல்னி, இறைவா என்னை முகீம ஸலாத்தி நிரந்தரமாக தொழுகக்கூடியவனாக ஆக்கு, வ மின் துர்ரியத்தி என்னுடைய சந்ததிகளையும் நிரந்தரமான தொழுகையாளிகளாக ஆக்கு. இன்னக சமீஉ துஆ, நிச்சயமாக நீ பிரார்த்தனைகளை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று இந்த துவாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டிருக்காங்க. அப்ப அந்த துவாவுல வந்து என்னை தொழுகையாளியாக ஆக்கு, அப்ப தொழுது அவங்களுக்கு கடமைங்கிற செய்தியை நம்ம புரிந்து கொள்கின்றோம். எல்லா சமுதாயத்துக்குமே தொழுகை கடமையாக இருந்தது, நோன்பு கடமையாக இருந்தது, ஹஜ்ஜும் கடமையாக இருந்தது. அப்ப அந்த கடமையில் ஒரு கடமையை நிரந்தரமாக செய்யக்கூடிய ஒரு வாக்கியத்தை எனக்கு நீ கொடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதோடு தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய சந்ததிகளுக்கும் அதை கேட்டிருக்கின்றார்கள். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகளுக்கும் அந்த பாக்கியத்தை கொடு அப்படின்னு. இப்ப நம்முடைய துஆவுலதான் இருக்குது, நம்ம பிள்ளை வந்து சரியான பிள்ளையா வர்றதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப முதல்ல நம்ம தொழுகை என்ன செய்யணும், நிரந்தரமாக தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப நம்ம தொழுகக்கூடியவர்களாக இருந்தா தான் நம்ம பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடிய அந்த துவாவும் அல்லாஹ் என்ன செய்வான், அங்கீகரிப்பான். சும்மா நம்ம என்னைக்கோ வாரத்துல ஒரு நாள் ஏதோ நினைத்த நேரங்களில் வந்து துவா செய்தால் அந்த துவாவுக்கு பெரிய பலன் இருக்காது. முகீம ஸலாத், முகீம்னா என்ன அர்த்தம்? நிரந்தரமாக. கியாமத்து சொல்ல கியாமத்து நாள், அந்த கியாமத்துங்கிறது முகீம்ங்கிற வார்த்தையிலிருந்து வந்ததுதான், அதுல வேறு சொல்லுதான். அப்ப நம்ம மௌத்து வரைக்கும் அந்த தொழுகையை நாம என்ன செய்யணும், தொழுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், மௌத்து வரை வரைக்கும் நீ அல்லாஹ்வை தொழு, வணங்கு அப்படிங்கிறான். அப்ப நம்முடைய மரணம் வரைக்குமே அந்த தொழுகை நீடிக்கணும். அதனுடைய பின்னணியில் நம்முடைய சந்ததிகளுக்கும் கேட்கும் பொழுது அது பயனுள்ளதாக என்ன செய்யும், இருக்கும். அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சந்ததியில பார்த்தீங்கன்னா நிறைய தொழுகையாளிகள் தான் நிறைய இருப்பாங்க. அதிகமாக இறைவனை வணங்கக்கூடியவர்கள் நபிமார்கள் அதுல தான் வந்திருக்காங்க. நூற்றுக்கணக்கான நபிமார்கள் அதுல என்ன செஞ்சிருக்காங்க, வந்திருக்கிறாங்க. ஆகையினால் நம்ம தொழுகக்கூடிய அந்த தொழுகையை நாமும் நிரந்தரமாக தொழுக வேண்டும். நம்முடைய சந்ததிகளுக்கும் அந்த பாக்கியம் வர வேண்டும் என்பதற்காக என்ன செய்யணும், கேட்க வேண்டும். அதனால் இந்த துவாவை நாம் என்ன செய்யணும், ஒவ்வொரு நேரம் தொழுகையிலும் கேட்கணும். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி, இறைவா என்னை நிரந்தர தொழுகையாளியாக ஆக்கு. வமின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகளையும் அந்த நிரந்தர தொழுகையாளிகளாக ஆக்கு. ஏன்னா தொழுகையாளி மட்டும் இல்ல, தொழுகைன்னு சொன்னாலே அது பின்னணியில் எல்லாமே வந்துடும். இறையச்சத்துடைய ஆரம்பம் எது? தொழுகை. தொழுகைன்னு வந்துட்டோம்னா அடுத்து சில வெளி உலகத்துடைய அந்த நன்மை தீமைகள் எல்லாம் நம்ம என்ன செய்வோம்? பிரித்து விளங்குவோம். ஹலால் ஹராம்களை பிரிக்கக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். சிறு பிள்ளையிலிருந்தே தொழுகக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? அலைன்ஸ் பண்ணிடுவோம். சரி, இது தப்பு, இது ரைட் அப்படிங்கிறதுலாம். அதனால தொழுகையை அல்லாஹ் மறுமையில கூட என்ன செய்கிறார்? முதல் கேள்வியாக வைத்திருக்கிறார். ஆகையினால் அந்த பாக்கியம் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அதை என்ன செய்யணும்? கிடைக்க வேண்டும். இந்த துவாவை அதிகமாக நாம் ஓதிக்கொள்வோம். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துஆ இன்னக சமீஉ துஆ. இறைவா, நீ துஆவை கேட்கக்கூடியவன், பிரார்த்தனை கேட்கக்கூடியவன். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா இன்னக சமீஉ துஆ என்ற இந்த துஆவை நாம் அதிகமாக கேட்கணும். சுப்ஹானல்லாஹ்.